ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஓகே, இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் தான் சொல்ல போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்யா ஃபுட்ஸ் வந்து
தன்யா இறால் ஊறுகாய் வந்து நான் மூணாவது பேட்ச் நம்ம இப்போ பண்ண போகிறோம்.
ரெடி பண்ண போறோம். அது இல்லாம நிறைய ஊறுகாய்லாம் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து எங்களை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி ஆதரவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இப்போ ஒரு ஒரு பேஜுன்னு சொல்கிறது வந்து நாங்கள் ஒரு 50 பேருக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு ஒரு டைமும் செய்கிறோம்.
செய்யறோம்.
அதை செஞ்சு போனோன்னு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு செஞ்சு தான் அனுப்பலாம்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மூணாவது பேஜ் நம்ம செய்ய போகிறோம்.
செய்ய போறோம்.
இதுக்கான ஆர்டர் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். புக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மாதிரி நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க ரீப்ளை பண்ணுவாங்க. அது மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இன்னும் பெரிய அளவு வளரல, அதனால இப்படி தான் வாட்ஸ்அப் மூலியமாக தான் ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
அது மாதிரி இன்னும் ஒன்று சொல்லணும்னா, இது நம்ம பார்சல் வருதுன்னா அந்த பார்சல் ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா பயப்படாதீங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பு.
அது
ஓகேங்களா? உங்கள்கிட்ட வந்து நாங்கள் அமௌண்ட் வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி பாட்டிலில் தான் நம்ம அனுப்புகிறோம்.
ஆமா, நாங்க வந்து ப்ராப்பரா கண்ணாடி பாட்டில தான் நாங்க அனுப்புறோம். அது ஏதோ வர்ற பார்சல் வர இடத்துல வந்து உங்களுக்கு ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து நீங்க அனுப்பி விட்டுட்டா போதும். நாங்க வந்து மறுபடியும் உங்களுக்கு அதை ரீசெண்ட் பண்ணுவோம்.
ஆமாம்,
அதுக்கு நீங்க எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்ல.
பண்ண தேவையில்லை. அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை.
ஏன்னா இன்னைக்கு
நீங்கள் ஐயோ பணம் போட்டோமே நமக்கு பார்சல் ஒழுங்காக வந்து சேருமான்னு பயப்படாதீங்க. பார்சல் வந்து நீங்கள் நல்லபடியாக சாப்பிட்ற வரைக்கும் நாங்கள் பொறுப்பு. புரியுதுங்களா?
நிறைய பேர் எங்களுக்கு சென்னையில இருந்து மதுரையில இருந்துலாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி.
அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரே ஒரு மேடம் ஆந்திர பிரதேசலேருந்து எங்கள்கிட்ட புக் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் வந்து
அப்புறம் பெங்களூர்லேருந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் சிங்கப்பூர்லேருந்து பண்ணவங்க வந்து அவங்க வீட்டுக்கு பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லா
நாங்க இன்னும் வந்து பெரிய லெவல்ல கொண்டு வரல. இப்போதைக்கு சின்ன சின்னதா நம்ம சமைச்சு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் தான் நாங்க சமைச்சு அப்பப்ப ஃப்ரெஷ்ஷாக தான் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஏன்னா பெரிய லெவலில் கொண்டு வர்றதுக்கு நம்மள்ட்ட முதல்ல இல்லை, அந்த அளவுக்கு போட்டு பண்ணுறதுக்கு சின்னதாக தான் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு எங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் கிடைக்கிற சப்போர்ட் போதும்.
சப்போர்ட்டு நாங்க இப்போ லாஸ்ட்டாக ஒரு வீடியோல போட்டிருந்தாரு, எங்களோட வெற்றியிலையும் தோல்வியிலும் கூட வர்றது நீங்க மட்டும்தான்.
கூட வர்றது நீங்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
எங்களுக்காக நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்களை ஒவ்வொரு டைமும் நாங்க டவுன் ஆகும் போதெல்லாம் எங்களுக்கு பூஸ்ட் பண்ணி விடுறீங்க.
ஆமாம், ஏன் இன்னைக்கு நாங்கள் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம், வேற யாரும் கிடையாது.
அதுக்காக உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அன்னைக்கு நாங்கள் தோல்வியில இருந்தப்ப நீங்கள் தான் உதவி பண்ணீங்க. இன்னைக்கு நாங்கள் தோல்வியா இருக்கையில இருங்க நாங்கள் இருக்கோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அது மாதிரி ஊறுகாய் வாங்கினவங்களும் வந்து உங்களோட தயவுசெய்து உங்களோட ஃபீட்பேக் என்ன இருந்தாலும் சொல்லுங்க. அதை நாங்கள் எதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் மாற்றிக்கிறோம்.
கண்டிப்பாக நிறைய சிஸ்டர்ஸ் சொன்னீங்க நல்லபடியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
2-3 சொல்லியிருக்காங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஒரு 2-3 பேர் வந்து
உங்களுக்கு தப்பா இருந்தாலும் நீங்க எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க அதை மாத்திக்கிறோம்.
கண்டிப்பாக பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, இப்ப
அது மாதிரி நம்மளோட இறால் ஊறுகாய் வந்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் போட்டு சாப்பிடையில பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொன்னாங்க.
அப்படின்னு நினைக்காது சாப்பிடலாம்.
நம்ம ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்குன்னா வந்து பக்காவாக சூட் ஆகும். சாப்பாட்டுக்குன்னு போடையில சில பேர் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிக்கிறாங்க.
சாப்பாட்டுக்கும் சில பேர் செட் ஆகும். இதை நான் வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, இறால் ஊறுகாய் வந்துட்டு பாத்தீங்கன்னா
இல்லைப்பா, சில பேர் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிக்கிறாங்க, உப்பு போடாமல் வடிக்கிறாங்க.
அது மாதிரி
அப்படி இருக்கையில அதில் உப்பு போடாமல் வடிக்கையில நம்மளுக்கு சாப்பிட்டு பார்க்கையில ஒரு இதாகுது. அதுக்காக சொல்கிறேன்.
இந்த இறா ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு அது மாதிரி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம்.
ட்ரை பண்ணி பாருங்க. சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
ஆர்டர் பண்ண நீங்க ரெடியா இருங்க.
வாங்க சமைக்கலாம்.
வாங்க.
இப்போ பாறை மீன் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மீனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பாறை மீன் ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கொஞ்சம் காமிங்க, கொஞ்சம் காமிக்கிறேன்.